வணக்கம். தனுசு ராசி சித்திரை மாத ராசி பலன்கள். தனுசு ராசிக்காரர்களுக்கு சித்திரை மாதத்தில் மாற்றங்களால் முன்னேற்றங்களும் உங்களுக்கு பல வகையான நற்பலன்களும் நடக்கும். குரு பகவான் ஆறாம் இடத்திற்கு செல்லுவது பாதகத்தை தரும். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது முன்னேற்றத்தை தரும். எத்தனை கிரகங்கள் எந்தெந்த ராசிகளில் அமர்ந்து நற்பலன்களை தந்தாலும் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய தசாதான் கதாநாயகன். அந்த தசாவாகப்பட்டது வலிமையாக இருந்துவிட்டால் குரு பகவான் ஆறாம் இடத்தில் இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை தருவார். அப்படி தசா சரியில்லாதவர்களுக்கு குரு ஆறிலே இருப்பது நோய், கடன், பகை, எதிர்ப்புகளை உங்களுக்கு அதிகப்படியாக தரலாம். ஆனால் இதையும் விதியை மதியால் வென்றது போல் பொறுமை, நிதானம் உங்களுக்கு இருந்தால் பெரிதளவு பாதகம் இருக்காது, சாதக பலன்களாகவே இருக்கும். சரி, கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்களை அறிந்து கொள்வது மிகவும் உதவியாக இருக்கும். சந்திரன் எட்டாம் இடத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த இரண்டே கால் நாட்கள் என்பது சந்திராஷ்டம தினங்கள். இந்த இரண்டே கால் நாட்களில் புதிதாக ஊர் பிரயாணம் செய்யக்கூடாது, பெரிதளவு நன்மையை தராது. வண்டி வாகனங்களில் வேகமாக செல்லக்கூடாது. அப்படி சென்றால் சில பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத உறவுகளாலும் சரி, நண்பர்களிடம் சரி, செய்யும் தொழிலிலும் வாக்குவாதங்கள் இருக்கக்கூடாது.
யாரிடமாவது கொடுக்கல் வாங்கல் கட்டாயம் தவிர்த்தே ஆக வேண்டும். செய்யும் தொழிலில் சில பிரச்சனைகள் வந்தால் மனம் அமைதியாக இருந்தாலே போதுமானது. இந்த இரண்டே கால் நாட்களுக்கு பிறகு இயல்பான நிலைக்கு வந்துவிடலாம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் இரண்டாம் தேதி திங்கட்கிழமை இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடங்களுக்கு கடகராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்களாக இருக்கும். இந்த நாட்களில் பொறுமை, நிதானம் மிக அவசியம். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக பதினெட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சித்திரை மாதம் ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை பகல் பத்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் கிரகங்கள் தரக்கூடிய பலன்களை பற்றி அறிந்து கொள்ளலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு கும்ப ராசியில் செவ்வாய் சனி சேர்ந்து அமர்ந்திருப்பது, மூன்றாம் இடத்தில் பாவ கிரகங்கள் இருந்தால் முன்னேற்றங்கள் என்பது அதிகப்படியாகவே இருக்கும் என்ற ஜோதிட விதி இருந்தாலும் செவ்வாய் சனி சேர்க்கை என்பது உடன்பிறப்பால் கணவன் மனைவிக்குள் பல வகையான பிரச்சனைகளை கொடுக்கும். நண்பர்களிடையும் இது நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சனியும் செவ்வாயும் சொந்த ஜாதகத்தில் சேர்ந்திருந்தாலும் சரி, அல்லது பெயர்ச்சி காலங்களில் ஒவ்வொரு ராசிகளிலும் இருக்கும்போது சேர்ந்திருந்தாலும் சரி, பல வகையான கஷ்ட நஷ்டங்களை கொடுத்துவிடும். தேவையில்லாத பிரச்சனை, மன வருத்தம் அடையும் அளவுக்கு குழப்பங்கள் இருக்கும். நம்பியவர்கள் ஏமாற்றங்களை கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். சில நாட்கள் மட்டும்தான் செவ்வாய் பகவான் மாற்றம் பெற்றுவிட்டால் பெரிதளவு பாதகம் இருக்காது. நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய மீனராசியில் ராகு பகவான் இருப்பது உடல் நலத்தில் மிக கவனமாக இருக்க வேண்டும் தனுசு ராசி. நான்கிலே ராகு பகவான் இருக்கும்போது சில நோய்கள் வந்து உடலில் வந்து போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கும். குழப்பம், அதிகப்படியான அலைச்சல், மன உளைச்சல்களை கொடுப்பது இந்த நான்காம் இடத்தில் ராகு பகவான் இருக்கும்போது தான். புதன் பகவான் நீசம் பெற்று நான்காம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு உடல் ரீதியான சில பிரச்சனைகளும் உறவு ரீதியாக சில பிரச்சனைகளும் வரும்.
மூன்றாம் தேதி இன்று மாலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு புதன் பகவான் வக்கர நிவர்த்தி பெற்று விடுவார். பெரிதளவு பாதகம் இருக்காது. சுக்கிர பகவானை பொறுத்த வரையில் உச்ச பலம் பெற்று நான்காம் இடத்தில் இருப்பது செய்யும் தொழிலில் உறவுகளால் நற்பலன்கள் கட்டாயம் இருக்கும். உங்களுடைய தேவைகளை தகுந்த நேரத்தில் உதவிகள் கிடைக்கும். சூரியன் உச்சம் பெற்று சித்திர மாதத்தில் மேசராசியில் குருவுடன் சேர்ந்து அமர்ந்திருப்பது யோகத்தை தரும், எதிர்பாராத நற்பலன்களை தரும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் எப்பொழுதுமே எந்த கிரகங்கள் அமர்ந்தாலும் அதிகப்படியான நற்பலன்களும் எதிர்பாராத தனலாபங்களும் கொடுக்க வேண்டும். குரு பகவான் மாற்றம் பெற்று செல்வதற்கு இன்னும் சில நாட்களே இருப்பதினால் ஆறாம் இடத்தினுடைய தன்மையை உங்களுக்கு கொடுக்காமல் இருக்க மாட்டார். ஆறாம் இடத்தினுடைய பாவ பலன் என்பது ருண ரோக சத்ருஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த ஸ்தானங்கள் வலுப்பெற்று இருப்பதினால் தனுசு ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். சிறிய பிரச்சனைகள் கூட பெரிதளவு உங்களுக்கு பாதகத்தை தரும் என்பதினால் உங்களுக்கு இறை நம்பிக்கை, குலதெய்வ வழிபாடு, வீணான வாக்குவாதங்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருந்தாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் கேது பகவான் தசம கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் ராசியில் அமர்ந்திருப்பது தொழில் மாற்றம், இடமாற்றம், வீடு மாற்றம், இப்படி மாற்றங்களால் பல வகையான நன்மைகள் உண்டு. மாற்றம் ஏற்பட்டால் உங்களுக்கு எண்ணற்ற நற்பலன்களை தரும். மாற்றம் என்பது அது குருவின் பார்வையில் கேது பகவான் அமருவது என்பது இதனால் வரையில் நீங்கள் செய்து கொண்டிருந்த வேலை, இதனால் வரையில் உங்களுக்கு பல வகையான பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்த எதுவாக இருந்தாலும் கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது மாற்றங்கள் ஏற்பட்டு நற்பலன்களை தரும். ஆனால் கேது பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கும்போது